வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வியாபாரி திரு பவுன்ராஜ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம் நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில. இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, இன்னைக்கு வந்து குட்டிகள் விலை நிலவரம் எப்படி, எத்தனை ரூபாயிலிருந்து வருதுன்னு கேட்டுருவோம்.
அதுல என்ன
ஜி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம சந்தைக்கு வந்திருக்கீங்க, எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
ஆம் அண்ணா, ஒரு 25 குட்டி கொண்டு வந்தாங்கண்ணா.
சரிங்க,
ஓரளவுக்கு விற்றாச்சுண்ணா. நான் ஒரு 10 குட்டி தானே இருக்கு. ஆமாம்
என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் ஆகுதுங்க?
அண்ணா, ஸ்டார்டிங்கு 2500லேருந்து ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா. 2500லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
2500 இருந்து.
ஆமாங்கண்ணா.
சரி, அப்படியே பாத்துடலாங்களா? இப்ப கைவசம் இருக்கிறது மட்டும்.
ஆ ஆ பார்த்துடலாங்கண்ணா. இது மயிலம்பாடி கடா குட்டிங்கண்ணா.
மயிலம்பாடியிலே கிடா.
ஆமாங்கண்ணா.
என்ன விலை வருதுங்க?
அண்ணா அது 3700 சொன்னாங்கண்ணா.
3700.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா ஒரு 25 நாள் இருக்குங்கண்ணா.
25 நாளான குட்டி 3700. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஆமாம், 3 கொடுத்துடலாங்கண்ணா.
3 ரூபானா கொடுக்கலாம்.
மூன்றுண்ணா.
3500 கொடுக்கலாம்.
3500ண்ணா கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
கூட நான் எடுத்ததெல்லாம்
ரெண்டு நாட்டு குட்டிங்கண்ணா.
ரெண்டு நாட்டுக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டிங்களா?
ஆ இல்லைண்ணா, வேறு வேறு ஆட்டு குட்டிங்கண்ணா.
வேற வேற ஆட்டுக்குட்டி.
ஆமாம், ரெண்டு மூட்டு குட்டி தாண்ணா.
ஜோடியா இருக்குங்களா இல்ல ரெண்டு மூட்டு குட்டியா? என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ரெண்டு 6 ரூபா சொன்னீங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 6000.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
5500ண்ணா கொடுக்கலாங்கண்ணா ரெண்டு.
5500 ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா, முடிக்கலாண்ணா.
சரி, ஓகே ஜி. அடுத்து என்ன கண்ணியில சேருமா?
ஆமாண்ணா, கண்ணியில் சேருங்கண்ணா.
கண்ணியில சேர்ற கிடா குட்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க ஜி?
அண்ணா 3.25 சொன்னீங்கண்ணா.
3.25 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3 ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
3 ரூபாய்னா முடிக்கலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஒரு 20 நாள் இருக்குங்கண்ணா.
20 நாள் தான் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அடுத்து செம்பரி.
அடிக்கிறீங்க ஏண்ணா மூட்டு குட்டிங்கண்ணா அது.
அடிக்கறிஞ்சிலே மூட்டு குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா அது ஒரு 30 நாள் இருக்குங்கண்ணா.
30 நாளான குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 3.25 சொன்னீங்கண்ணா.
3.25.
ஆமாண்ணா.
இது தலை அடிக்குமா?
தலை அடிக்கும்னா இருந்தாலும் வந்து கொஞ்சம் பால் கொடுக்கணுங்கண்ணா.
பால் கொடுக்கணும், இல்லைன்னா குட்டி உடஞ்சிரும்.
உடஞ்சிரும், குட்டி உடஞ்சிருங்கண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒரு 3 ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
3 ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஆ ஓகேண்ணா.
சேலம் பிளாக்கு, சேலம் கருப்பு, அதுலேயே கிடா குட்டி.
ஆமாங்கண்ணா, சேலம் கருப்புங்கண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன விலை வருங்க?
அண்ணா 3500 சொன்னீங்கண்ணா.
இது 3500.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா ஒரு 30 நாள் இருக்குங்கண்ணா.
30 நாள் தான் ஆயிருக்கு.
ஆமாங்கண்ணா.
விலைங்க?
விலை 3500 சொன்னீங்கண்ணா.
ஃபைனல் ஃபைனல் விலை
ஃபைனலாக 3300ண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
3300.
ஆமாங்கண்ணா.
சரி,
ஓகேண்ணா. அடுத்த அவ்வளோங்க. அண்ணா
அடுத்து இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி கொடுங்க. ஒரே மாதிரி இருக்கிற ஒரு ஆட்டு குட்டி.
இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்கண்ணா.
கடாய் ஒண்ணு, ரெண்டுமே கடாய்.
ரெண்டு கிடா குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கடாய் குட்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ரெண்டு 6 ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 6000.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
அண்ணா ஒரு 25 நாள் இருக்குங்கண்ணா.
25 நாள் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அது என்ன ஒன்று பெருசா ஒன்று சிறுசா இருக்கு?
ஆனால் அது பிறந்ததே அப்படிதானே பிறந்துச்சு. கொஞ்சம் பால் அதிகமாக குடிச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் இதாயிரும்ண்ணா குட்டி.
இது எப்படி 4 குட்டி வர்க்கத்துல சேர்றதா?
இல்லை 3 குட்டியில் பிறந்ததுண்ணா.
3 குட்டியில பிறந்தது. ஒரு குட்டி வந்து ரெண்டு குட்டி கொடுத்துட்டாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்னா ஜோடியா கொடுப்பீங்க?
அண்ணா ஜோடி 5500 கொடுத்துடலாங்கண்ணா.
ஜோடி 5500 கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே.
ஆ ஓகேண்ணா.
அடுத்து அடுத்து இங்க இருக்கிறது
அடுத்த அவ்வளோங்கண்ணா. எல்லா குட்டி ஓரளவுக்கு இது போடலண்ணா, அது போடல. ஆமாங்கண்ணா.
அவ்வளவுதான்.
ஆ அவ்வளோ போட்டுக்கலாம்ண்ணா. அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக பெரிய குட்டி பார்த்துக்கோங்கண்ணா.
ஓ, அக்காட்ட போன கொடுங்க. அக்கா, நீங்க வந்து குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா தங்கம்.
எத்தனை குட்டி வாங்குனீங்க?
ஒரு 3 குட்டி.
3 குட்டி. அன்னூறு வந்து 3 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா தங்கம்.
என்ன ரேட் சொல்லி பேரம் பேசி முடிச்சீங்க?
ஒரு 500 ரூபா பேரம் பேசி கம்மியா முடிச்சு.
500 ரூபா கம்மி பண்ணி முடிச்சிருக்கீங்க. 3 குட்டி எப்படி கடா குட்டிங்களா பிறவையா?
பிறவே
எல்லாமே பிறவை. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்பு.
சரி, ஓகே.
ஆ சரி.
இந்த குட்டி
இது மயிலம்பாடி செம்பிளிண்ணா.
மயிலம்பாடி செம்பிளி, அதுலயே மேய்ச்சல் தரமா?
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரோம்ண்ணா.
அது என்ன ரேட் வருது?
அண்ணா 5 ரூபா சொன்னீங்கண்ணா. அது
ஃபைனல் என்ன ரேட்னு முடிக்கலாங்க?
ஒரு 4500 கொடுத்துடலாங்கண்ணா.
4500 முடிக்கலாம்.
ஆமாம், கெடா குட்டிங்கண்ணா. ஆமாண்ணா.
சரி, ஓகேங்க. அப்படியே அடுத்து
பல்ல எல்லாம் பாருங்க பாருங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அப்பா 4 ரூபா சொன்னீங்கண்ணா.
மூட்டு குட்டி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி 4000.
மூட்டு குட்டிங்கண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க இது?
அண்ணா ஒரு 2 மாதம் இருக்குண்ணா. 2 மாதம் 2.5 மாதம் இருக்குண்ணா.
2 மாசம் 2.5 மாசம்.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
நம்பர் சொல்லிடுங்க.
88 38 0 75 549ங்கண்ணா.
549. ஊர் வந்து திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி.
ஆமாங்கண்ணா. கொம்பேர்பட்டி, திண்டுக்கல் கொம்பேர்பட்டிண்ணா.
பேர் வந்து பவுன்ராஜ்.
ஆமாங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி நேரில்.